ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு வாலிபனுக்கு ஏராளமான பணம் இருந்தது. ஆனாலும் அவன் ஏதோ பிரச்சனையில் சிக்கி தவிச்சுட்டே இருந்தான். அவனுக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. ஒரு தடவை அவனோட அப்பாவோட நண்பர் அவனோட வீட்டுக்கு வந்தார். வாடிப்போன அவனோட முகத்தை பார்த்து, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி வாடி போயிருக்கேன்னு கேட்டார். ஐயா, நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், பொருளை எல்லாம் மனைவி பிள்ளைகளுக்காக செலவழிக்கிறேன். ஆனால் அவள் எதுலேயுமே திருப்தி அடையலை. இன்னும் வேணும் இன்னும் வேணுங்கிறாளே தவிர இருக்கிறத வச்சுட்டு திருப்தி அடையவே இல்லை. என்னோட நண்பர்களும் அப்படியே இருக்கா. நான் செலவழிச்சா கூட வரா, இல்லைன்னா ஓடிடுறா. எனக்கு வேலை செஞ்சு செஞ்சு அலுத்து போச்சு, நிம்மதியை தேடி அலையிறேன்னா. அந்த பெரியவர் சிரிச்சார். நீ கேட்குற நிம்மதியான இடம் ஒன்று இருக்குது, காட்டுறேன் வரையா அப்படின்னார். அவனும் ஆர்வமாக அவர் கூட புறப்பட்டான். அவர் அவனை சுடுகாட்டுக்கு அழைச்சிட்டு போனார். அவன் அதிர்ந்து போயிட்டான். இதை பாத்தியா, இங்கே எரிஞ்சுட்டு இருக்கிறவாளெல்லாம் இவாளுக்கு அவ மேலே நெருப்பு எரியறது கூட தெரியாமல் நிம்மதியாக தூங்கின்னு இருக்கா. இறப்புங்கிற ஒன்று வர வரைக்கும் இந்த உலகத்தில் நிம்மதிங்கிறதே கிடைக்காது. வாழற காலம் வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இது கர்ம பூமி. கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக மட்டுமே நாம் பிறந்திருக்கோம். அதை துணிஞ்சு ஏற்றுக்கோ, அதுக்கப்புறம் கடவுள் உனக்கு நிரந்தர நிம்மதியை கொடுப்பார் அப்படின்னார். அவன் மனத்தெளிவோடு கிளம்பினான். எந்த சலனமும் இல்லாமல் பழையபடி மீண்டும் மனம் தளரா விக்ரமாதித்தனா தன்னோட வேலையை தொடர்ந்தான். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.